Thiruparankundram விவகாரத்தை கையில் எடுத்து தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட பாஜகவும் மதவாத அமைப்புகளும் முயற்சி செய்கின்றன என்று திரைப்பட இயக்குநர் pa ranjith குற்றம் சாட்டியுள்ளார். திரைப்பட இயக்குநர் pa ranjith வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமூக நல்லிணக்கத்தை துண்டாடி அதன் மீது அரசியல் செய்வது பாஜக காலங்காலமாக செய்யக்கூடிய அரசியல் என்று குறிப்பிட்டுள்ளார். இன்று அந்த மத அரசியலை கையில் எடுத்து தமிழ்நாட்டில் கலவரத்தை நிகழ்த்திவிட வேண்டும் என்கிற முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். thiruparankundram விவகாரம் தொடர்பாக பல்வேறு வழக்குகளை நீதிமன்றங்கள் சந்தித்து அதற்கான தெளிவான வழிகாட்டுதல்களையும் வழங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள இயக்குநர் ரஞ்சித், அதன்படியே மக்களிடையே சுமூகமான நல்லிணக்கம் பேணப்பட்டு வந்த நிலையில் ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட வழக்கில் புதிய குழப்பங்களை உருவாக்கி தமிழ்நாட்டில் மதவாத அரசியலை துவங்குவதற்கான வாய்ப்பாக பாஜகவும் அதன் சங் பரிவார் அமைப்புகளும் கடந்த ஓராண்டாக இதை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தர்காவை அப்புறப்படுத்த வேண்டும், தமிழ்நாடு அயோத்தியாக மாற வேண்டும் என பாஜகவை சேர்ந்த தலைவர்களும் இந்துத்துவவாதிகளும் வெளிப்படையாகவே பேசி வருவதாக குறிப்பிட்டுள்ள இயக்குநர் pa ranjith, சமூக நல்லிணக்கம் சிதையும் அபாயம் உள்ள இத்தகைய வழக்குகளில் இந்த பின்னணியை மனதில் வைத்தே நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். thiruparankundram விவகாரத்தை கையில் எடுத்து தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட பாஜகவும் மதவாத அமைப்புகளும் முயற்சி செய்கின்றன என்று திரைப்பட இயக்குநர் pa ranjith குற்றம் சாட்டியுள்ளார். திரைப்பட இயக்குநர் pa ranjith வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமூக நல்லிணக்கத்தை துண்டாடி அதன் மீது அரசியல் செய்வது பாஜக காலங்காலமாக செய்யக்கூடிய அரசியல் என்று குறிப்பிட்டுள்ளார். இன்று அந்த மத அரசியலை கையில் எடுத்து தமிழ்நாட்டில் கலவரத்தை நிகழ்த்திவிட வேண்டும் என்கிற முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். thiruparankundram விவகாரம் தொடர்பாக பல்வேறு வழக்குகளை நீதிமன்றங்கள் சந்தித்து அதற்கான தெளிவான வழிகாட்டுதல்களையும் வழங்கியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள இயக்குநர் ரஞ்சித், அதன்படியே மக்களிடையே சுமூகமான நல்லிணக்கம் பேணப்பட்டு வந்த நிலையில் ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட வழக்கில் புதிய குழப்பங்களை உருவாக்கி தமிழ்நாட்டில் மதவாத அரசியலை துவங்குவதற்கான வாய்ப்பாக பாஜகவும் அதன் சங் பரிவார் அமைப்புகளும் கடந்த ஓராண்டாக இதை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தர்காவை அப்புறப்படுத்த வேண்டும், தமிழ்நாடு அயோத்தியாக மாற வேண்டும் என பாஜகவை சேர்ந்த தலைவர்களும் இந்துத்துவவாதிகளும் வெளிப்படையாகவே பேசி வருவதாக குறிப்பிட்டுள்ள இயக்குநர் pa ranjith, சமூக நல்லிணக்கம் சிதையும் அபாயம் உள்ள இத்தகைய வழக்குகளில் இந்த பின்னணியை மனதில் வைத்தே நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.